சத்தமில்லாமல் சிறப்பான சம்பவம் செய்த பாஜக நடிகர் நாசரும் இணைந்தார். மிரண்டு போன உதயநிதி. ஒருபுறம் தமிழக அரசியல் களம் மத்தியில் ஆட்சியில் உள்ள பாஜக மற்றும் மாநிலத்தில் ஆட்சியில் உள்ள திமுக இடையே தீவிரமாக சென்று கொண்டிருக்க, சத்தமில்லாமல் பாஜக மற்றும் ஆர் எஸ் எஸ் உள்ளிட்ட இந்து அமைப்புகள் தமிழக சினிமா துறையில் செய்த சம்பவம் ஒட்டுமொத்த தமிழ் சினிமா துறையை கட்டுப்பாட்டில் வைக்க நினைத்த உதயநிதி தரப்பை அதிர்ச்சியடைய செய்துள்ளது. தமிழ் சினிமா துறையைச் சேர்ந்த பிரபலங்கள், நடிகர்கள், நடிகைகள், இயக்குநர்கள் என பலரையும் ramar கோவில் விழாவில் கலந்து கொள்ள பாஜக மற்றும் இந்து அமைப்பைச் சேர்ந்தவர்கள் அழைப்பிதழ் கொடுத்து அழைத்து வருகின்றனர். பலரும் மிகவும் ஆவலுடன் அழைப்புதலை பெற்று இந்தியாவின் அடையாளம் ramar, அவர் விழாவில் கலந்து கொள்கிறோம் என தெரிவித்து வருகின்றனர். அந்த வகையில் நடிகர் ரஜினி குடும்பத்துடன் ramar கோவில் விழாவில் கலந்து கொள்ள உள்ள நிலையில் தற்போது நடிகர் nasar தனக்கு ramar கோவிலில் இருந்து அழைப்பு வந்திருப்பதாகவும் சிறப்பாக விழா நடக்க எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கிறேன் என குறிப்பிட்டுள்ளார். இயக்குனர் ksravikumar Jai Sriram என கூறி தனக்கு அழைப்பு வந்தது குறித்து தனது கருத்தை பதிவு செய்துள்ளார். கங்கை அமரனும் மிகவும் பெருமையாக தனது கருத்தை பதிவு செய்துள்ளார். ரஜினி தொடங்கி பலரும் தங்கள் கருத்தை பொதுவெளியில் ஆழமாக ramar கோவில் குறித்து கருத்து தெரிவித்து இருப்பது இதுநாள் வரை சினிமா துறை எங்கள் கட்டுப்பாட்டில் என கூறி வந்த நாத்திக மற்றும் உதயநிதி தரப்பை அதிர்ச்சி அடைய செய்திருக்கிறது.
ramar கோயிலிலிருந்து எனக்கு அட்சதை கொடுக்கப்பட்டது. வைபவம் சிறப்பாக நடைபெற எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகின்றேன். நன்றி.
வணக்கம். பாசமுள்ள பார்வை, கருணை கொண்ட மனம், மலர் தரும் மனம், கனி தரும் சுவை, குயில் தரும் குரல், மலை தரும் மேகம், ஏழையின் சிரிப்பு, அள்ளித்தரும் கரங்கள், இவை அனைத்திலும் இறைவன் இருப்பார் என்று சொல்வார்கள். இந்த ஒட்டுமொத்த உணர்வுகளும் ramar என்ற வடிவம் பெற்று இருபத்தி இரண்டாம் தேதி புது வீடு கட்டி ayodhya யில் ramar குடியேற இருக்கிறார். அந்த நிகழ்வுக்கு எனது வீட்டுக்கும் அர்ச்சதை வந்திருக்கிறது. அர்ச்சதை தந்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் ஸ்ரீராம். இன்றைக்கு ஒரு சந்தோஷமான நிகழ்ச்சி சொல்வதற்காக நான் இங்கே வந்திருக்கிறேன். ayodhya யில் இந்த மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி ஸ்ரீராமரின் கோவில் கும்பாபிஷேகம் நடக்கிறது. அந்த திருவிழாவை நாமும் சேர்ந்து கொண்டாட வேண்டும் என்று உத்தரவிடப்பட்டிருக்கிறதால் நம்ம வீட்டில் பூஜையில் விளக்கேற்றி இங்கே பிரார்த்தனை பண்ணுறவங்க பண்ணலாம். கோவிலில் போய் ரெண்டு மணிக்கு போய் அந்த அதே நேரத்தில் நாமும் கோவிலில் இருக்கலாம். அதுவும் அல்லாமல் சாயங்காலம் இருபத்தி ரெண்டாம் தேதி சாயங்காலம் அன்று வீட்டின் முன்னால் ஐந்து முக தீபங்களை ஏற்றி ராமரை பிரார்த்தியுங்கள். ராமருடைய வைப்ரேஷன் எல்லார் வீட்டிலையும் இந்தியா முழுக்க எல்லா இடங்கள்லையும் வர வேண்டும் என்பதற்காக இந்த திட்டங்கள். ஆகவே தெய்வ அருள் உண்டு, தெய்வம் உண்டு. அந்த தெய்வத்தை வணங்குவதற்காக நாம் இங்கே காத்திருக்கிறோம். அந்த இனிய விழா மிக மிக சிறப்பாக நடக்க போகுது. இந்தியாவின் முதன் முறையாக மிக பிரம்மாண்டமான கோவில். ஹோட்டல் ஹோட்டல் பார்க்குறதுக்கு அவ்வளோ நல்லாயிருக்கு. இது நேரில் பார்க்குறதுக்கு கொடுத்து வச்சுருக்கணும். ஒவ்வொருத்தரும் முதல்ல முக் முக்கியஸ்தர்கள்லாம் பார்த்துட்டோம். அப்புறம் அடுத்த முக்கியஸ்தர்கள்லாம் அடுத்து நாங்கள் பார்த்துக்கிறோம். எல்லாம் சேர்ந்து பார்க்கலாம். அந்த ராமரின் அருள் அனைவருக்கும் உண்டு. இந்தியா மேலும் மேலும் உயரும் ஆன்மீகத்தில். நீண்ட நாளாக மறைக்கப்பட்டிருந்த ஒரு கோவிலை வெளியே கொண்டு வந்து ஜனங்களுக்கு காட்டுவது என்பது எவ்வளோ பெரிய சிரமம் என்பது உங்களுக்கு தெரியாது. எவ்வளோ போராட்டங்களுக்கு அப்புறம் அந்த இடத்தை, ramar பிறந்த அந்த இடத்தை, அந்த அரண்மனையை, அந்த கோவிலை உருவாக்கியிருக்கிறார்கள் மறுபடியும் என்று சொன்னால் நம் அனைவருக்கும் அருள் கிடைத்து கொண்டே இருக்கும். மிக நன்றாக வாழ்க்கை உயர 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 அவர் கட்டி கொடுத்த அந்த கோவிலை வணங்குவோம், வணங்குவோம். வாங்க போகலாம். ராமன் எத்தனை ராமனடி, அவர் நல்லவர் வணங்கும் சேயனடி. ராமன் ராமன் எத்தனை ராமனடி. அத்தனை ramar வடிவங்களும் ஒன்றாக சேர்ந்து ayodhya யில் வருகிற இருபத்தி ரெண்டாம் தேதி கும்பாபிஷேகத்தில் நீங்கள் கலந்து கொண்ட உணர்வோடு உங்கள் வீடுகளில் பூஜைகளை நடத்துங்கள். கோவிலுக்கு செல்லுங்கள், முன்னால் விளக்கேற்றி வையுங்கள். ஒரு ஆன்மீக நாடு என்பதை நிரூபிப்போம். ஜெய் ஸ்ரீராம்.